Hello viewers, Siragadikka Aasai new promo. இந்த இடத்துல அண்ணாமலை இருந்துட்டு ஏன் விஜய் அப்படி பண்ணிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் வந்து கேஸை வாபஸ் வாங்கன்றாங்க. என்னாலெல்லாம் வாபஸ் வாங்க முடியாதுங்கன்றாங்க. பண்ண தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிக்கிறான்றாங்க. நாம ஏன் கேஸை வாபஸ் வாங்கணுன்றாங்க. அவன் ஃபர்ஸ்ட் தண்டனை அனுபவிக்கிட்டீங்க பார், அந்த பையன் ஏதோ தெரியாத ஒரு தப்பு பண்ணிடுச்சு, ஆனா அதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காத விஜயான்றாங்க. நீ பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. தயவு செஞ்சு கேஸை வாபஸ் வாங்க, அதுதான் உனக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லதும் கூட அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து சரிங்க நீங்க சொல்ற மாதிரி கேஸை நான் வாபஸ் வாங்குறேன்றாங்க. ஆனா அந்த மீனை இருக்கக்கூடாது, முத்துன்றாங்க, முத்தும் தான் இருக்கக்கூடாது, ரெண்டு பேருமே வீட்டை விட்டு போயிடணுன்றாங்க. அவங்க போனா மட்டும்தான் நான் கேஸை வாபஸ் வாங்குவேன், அதுக்கெல்லாம் அவங்களுக்கு தயாரான்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நான் சொன்ன விஷயத்த வந்து செய்யறேன் அப்படின்றாங்க. இங்க பாரு விஜயா, அப்படியெல்லாம் வந்து அவங்கள வீட்டை விட்டு போக சொல்ல முடியாதுன்றாங்க. போக சொல்ல முடியாதுன்னா அப்ப நானும் வந்து அவங்க கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னுறாங்க. அண்ணாமலை என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாத ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்காங்க. மீனா வேற பாவம் அவங்க தம்பி வெளியே எடுக்கணும்ட்டு அந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கா, என்ன பண்ணி வெளியே எடுக்கிறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு அண்ணாமலை வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.